அன்பின் உள்ளங்களே, சந்தேகப்படுங்க. சந்தேகப்படுறது தப்பே கிடையாது. ஏன்னா சந்தேகப்பட்டா தான் அறிவு வளருங்க. அறிவு வளர்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைக்குங்க. நம்ம தோமையார எப்போதுமே சந்தேக பிறவி அப்படின்னு தானே பார்க்கிறோம். ஆனா அவர் சந்தேகப்பட்டதுல ஒரு நியாயம் இருக்குது. அவர் சந்தேகப்பட்டு ஆண்டவர்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டபடியால தான் இன்னைக்கு தெளிவோட அவர் இந்தியாவுல போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்துரைத்து அநேகரை ஆண்டவருக்குள்ளாக கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. ஆகவே சந்தேகம் எப்பொழுதும் தீமையானது கிடையாது. இன்னைக்கு நாம படிச்ச நற்செய்தியில புனித சூசையப்பர் சந்தேகப்பட்டார். அவர் யாரை குறித்து சந்தேகப்பட்டாரு? மரியாவை குறித்து சந்தேகப்பட்டாரு. அப்படி அவர் சந்தேகப்பட்ட வேளையில அவருடைய மனசுக்குள்ள தோணுச்சுது, சரி, என்னுடைய சந்தேகத்தை நான் பப்ளிக்காக அறிக்கையிட்டால் மரியாவின் வாழ்க்கை எப்படி போய்விடும், மரியாவை கல்லால் அடிச்சு கொன்றுவாங்களே, அதனால நான் என்னுடைய சந்தேகத்தை என் உள்ளத்திலே வைத்திருக்க போகிறேன், அவளை நான் மெதுவாக என்னுடைய வாழ்க்கையில இருந்து வெளியேற்றி விட போகிறேன். உள்ளத்துல வச்சிருந்தார் இல்லையா, சந்தேகத்தை உள்ளத்துல எழுப்பிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அதனால தான் ராத்திரி வேளையில அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிற வேளையில உள்ளத்துல ஆண்டவர் தன்னுடைய வானதூதரை அனுப்பி பேசி அவரது சந்தேகத்தை கிளியர் பண்ணாரு. நம்ம வாழ்க்கையில சந்தேகம் வருவது சகஜம்தான். அந்த சந்தேகத்தை நாம கரெக்டான முறையில பயன்படுத்திக்கணும். அன்னைக்கு தோமையாருக்கு வந்த சந்தேகம் அதை வெளிப்படையாக அவரால் கேட்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னா அந்த சந்தேகம் யாரையும் பாதிக்கல, இயேசு கிட்ட அறிவை வளர்த்து கொள்வதற்காக அவர் கேட்டுக்கிட்ட சந்தேகம். அறிவை வளர்த்து கொள்வதற்காக எந்த சந்தேகம் வேண்டுமாக இருந்தாலும் கேளுங்கள். வகுப்பறையில் கேளுங்கள், ஆசிரியரிடம் கேளுங்கள், உங்களது மேலாளர்களிடம் கேளுங்கள். அதுவே ஒருத்தரை காயப்படுத்தக்கூடிய சந்தேகமாக இருந்தால் அதை உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளத்துல வைத்துக் கொண்டு புனித சூசையப்பர்கிட்ட ஜெபிங்க. புனித சூசையப்பர்கிட்ட நீங்க ஜெபிப்பீர்களாக இருந்தால் அன்னைக்கு புனித சூசையப்பர் கனவுல தோன்றி வெளிச்சம் கொடுத்து சந்தேகத்திற்கு விடையை கொடுத்த அந்த வானதூதரை போன்று புனித சூசையப்பரும் உங்களது வாழ்க்கையில் ஒரு வானதூதரை அனுப்பி உங்களது சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். இது என்ன, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீர்களாக இருந்தால், நடந்தால் என்ன பண்ணுவீர்கள்? ஆகவே எல்லாவற்றையும் நேர்த்தியாக பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சில சந்தேகங்கள் வெளிப்படையாக கேட்க முடியும், சில சந்தேகங்கள் உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியவை. உள்ளத்தில் வைத்து ஆண்டவரிடம் கேளுங்கள், புனித சூசையப்பரிடம் கேளுங்கள். ஆவியானவரின் வல்லமை வானதூதர் மூலமாக உங்களது உள்ளத்தில் இருக்கக்கூடிய சந்தேகத்திற்கெல்லாம் விடைகளை தர உங்களது வாழ்க்கை மகிழ்வோடும் சிறப்போடும் அமைந்து கொள்ளும். ஆமென்.